வணக்கம் சார். என் பேர் ராஜேஸ்வரி சார். எங்கள் வீட்டுக்காரர் இறந்து ஆறு மாதம் ஆகுது சார். அவரை விட்டு ஒரு நாள் கூட நாங்கள் பிரிஞ்சிருந்ததே இல்லை சார். அதுலேருந்து எப்படி மீண்டு வருவேன்னு இருந்திருந்தேன் சார். திடீர்னு உங்கள் தெளிவின் வழியை பார்த்தேன் சார். எதிர்பார்க்காம பார்த்தேன் சார் தெளிவின் வழி. அதை பார்த்ததுல நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் சார் எனக்கு, நீங்கள் உற்சாகமாக இருந்தால் உங்கள் மனசை உற்சாகமாக வச்சுக்கணும், நீங்கள் அதுலேருந்து அவர் உங்கள் கூடவே இருக்கிறத உணரலாம்னு நீங்கள் இங்கே சொன்னீங்க சார். அதை நான் இன்னைக்கு அனுப்புகிற இந்த டைமில் நான் உணர்ந்தேன் சார். நான் அவர் என்னை தொட்டது ஃபீல் ஆச்சு சார். அவர் ஒரு பான்ஸு பவுட்ரு போடுவார் சார், அதை நான் பா ஃபீல் பண்ணேன் சார். அவர் ட்ரிங்க்ஸு சாப்பிடுவார் சார், அதை ஃபீல் பண்ணேன் சார். நான் அவரோட மூச்சு காற்று எனக்கு அந்த வாசனையை நான் ஃபீல் பண்ணேன் சார். இதெல்லாம் நடக்கும்போது நள்ளிரவு இருக்கும் சார். நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு மெசேஜும் நான் ஒன்று தவறாமல் பார்ப்பேன் சார். நான் நீங்கள் சொல்கிறது உங்களை கடவுளை பார்க்குற மாதிரி இருக்கும் சார் எனக்கு. இதை எப்படியாவது உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும். நீங்கள் செஞ்ச இந்த ஒரு நல்ல விஷயத்த உங்களுக்கு தெரியப்படுத்தணும், நான் தெரியப்படுத்துகிறேன் சார். கடவுள் நல்ல ஆயுளை கொடுத்து நீங்கள் நல்லபடியாக இருக்கணும் சார்.